ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மீசோவோட ராக்கெட் டீல்ஸ் ஆஃபரில் ஒன்பது ரூபாய்க்கு ஒரு உண்டியல் ஆர்டர் போட்டேன். எப்படி ஆர்டர் போடுறீங்க அப்படின்னு நிறைய சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்ததுனால நான் ஆர்டர் போட்டதை ஸ்க்ரீன் ரெக்கார்ட் பண்ணி உங்களுக்காக வீடியோவாக போட்டிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீசோவோட ராக்கெட் டீல்ஸ் ஆஃபரில் ஃபஸ்ட் டைம் ஆர்டர் போடுறீங்க அப்படின்னா இந்த மூணு சிம்பிள் ட்ரிக்ஸை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஒன்று, ஒய்ஃபை யூஸ் பண்ணுங்கள். ரெண்டு, எட்டு மணிக்கு முன்னாடியே ஆர்டர் பேஜ் ஓப்பன் பண்ணிக்கோங்க. மூணு, ஸ்பீடாக கிளிக் பண்ணுங்கள். ஒய்ஃபை தான் யூஸ் பண்ணணுமா, மொபைல் டேட்டா யூஸ் பண்ணக்கூடாதா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். மொபைல் டேட்டாவை விட ஒய்ஃபையில் தான் நெட்வொர்க் ஸ்பீடு கிடைக்கும். அதனால தான் ஒய்ஃபை யூஸ் பண்ண சொன்னேன். அப்புறம் எட்டு மணிக்கு முன்னாடியே ஆர்டர் பேஜை ஏன் ஓப்பன் பண்ண சொன்னேன்னா, ஷார்ப்பாக எட்டு மணிக்கு எல்லாமே சோல்ட் அவுட் ஆயிரும். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடியே நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கணும். மீசோவில் டெய்லி நைட் எட்டு மணிக்கு ராக்கெட் டீல்ஸ் ஆஃபர் ஓப்பன் ஆகும். இது எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். இதில் ஒன்பது ரூபா, நாற்பத்தொன்பது ரூபா, தொண்ணூத்தொன்பது ரூபாய்க்கு நிறைய ப்ராடக்ட்ஸ் ஆஃபரில் கொடுத்துருப்பாங்க. இந்த ஆஃபர் பேஜை மீசோ ஆப் காலையிலே அப்டேட் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் ஃப்ரீ டைமில் இந்த ஆஃபர் பேஜை ஓப்பன் பண்ணி என்னென்ன ப்ராடக்ட் ஆஃபரில் கொடுத்துருக்காங்க, உங்களுக்கு என்ன ப்ராடக்ட் வேணுங்கிறதையும் பார்த்து வச்சுக்கோங்க. நான் எட்டு மணிக்கு முன்னாடியே இந்த ராக்கெட் டீல்ஸ் ஆஃபரில் ப்ராடக்ட் பேஜை ஓப்பன் பண்ணிக்கிட்டேன். பாருங்கள், அதில் டைமிங் ரன் ஆகிட்டு இருக்குது. எட்டு மணிக்கு முன்னாடி எந்த ப்ராடக்டை ஓப்பன் பண்ணாலும் அதில் சோல்ட் அவுட்டுன்னு வராது. Rocket deals unlocks at eight பிஎம்னு தான் வரும். இன்றைக்கி நான் ஆர்டர் போடுறதுக்கு செலக்ட் பண்ணி வச்சுருக்கிற ப்ராடக்ட் என்னென்னா இந்த உண்டியல் தான். முப்பது செகண்ட் இருக்கும்போது ஏதாவது ஒரு ப்ராடக்டை கிளிக் பண்ணி உள்ளே போயிட்டு மறுபடியும் வெளியே வந்துடுங்க. டைமிங் ஏதாவது மாறி இருந்ததுன்னா இந்த மாதிரி பண்ணும்போது ரீஃப்ரெஷ் ஆயிரும். பாருங்கள், பதிமூணு செகண்ட் இருக்கும்போது இந்த ப்ராடக்டை கிளிக் பண்ணுறேன். அதில் rocket deals unlocks at eight பிஎம்னு இருக்குது பாருங்கள். அதில் பைனோ வர்ற வரைக்கும் கண்டினியூவாக கிளிக் பண்ணிக்கிட்டே இருங்க. பைனோவை கிளிக் பண்ணி கண்டினியூ கொடுத்துட்டு உங்கள் பேமெண்ட் மெத்தடை செலக்ட் பண்ணிவிட்டு ப்ளேஸ் ஆர்டர் கொடுத்தீங்கன்னா ஆர்டர் கன்ஃபார்ம் ஆயிரும். ஆர்டர் கன்ஃபார்ம்டுன்னு ஒரு மெசேஜ் வரும். இந்த மாதிரி ஆர்டர் போடுறது எல்லா டைமும் கிடைக்கும்னு சொல்ல முடியாது, சம்டைம்ஸ் தான் கிடைக்கும். ஆர்டர் போட்டதுக்கு அப்புறம் கூட சில ப்ராடக்ட்ஸை கேன்சல் பண்ணிடுவாங்க, அதுக்கான அமௌண்ட்டையும் ரீஃபண்ட் பண்ணிடுவாங்க. எப்படி ஆர்டர் போடணுங்கிற இன்னும் ரெண்டு மூணு வீடியோஸை ஆல்ரெடி நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதையும் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.